Hello friends, welcome to MahaRathan Times. என்னங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான vlog போயிடலாம். இன்றைக்கான vlog என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டே ருட்டீன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங்லேருந்தே vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நானும் வீட்டில் இருக்கிற அப்புக்குட்டி அம்முக்குட்டி குழந்தைங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து எப்படி எங்களோட வேலைகளெல்லாம் ஷேர் பண்ணி செஞ்சு முடிச்சுட்டு அப்போது ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு மகா பாப்பா காலேஜுக்கு கிளம்பிட்ட பிறகு நானும் வேலைக்கு கிளம்புறேன் அப்படிங்கிறது தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் காலையில் எந்திரிச்ச உடனே கீழே வந்து வாசலெல்லாம் பெருக்கி கோலம்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு மாடிக்கு வந்துட்டேங்க. நிறைய நாள் நம்ம வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா தெரியும் நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம்னு சொல்லிட்டு. பாத்திரம் இவ்வளோ நிறைய இருக்குங்க. நேற்று நைட்டே வந்து பாத்திரம் வந்து என்னால் கழுவ முடியல. அது மட்டும் இல்லாமல் லஞ்ச் பாக்ஸு அதுக்கப்புறம் இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் வழித்து நான் வந்து சிங்கில் போட்டிருக்கேன். தண்ணி குடிக்கிறதுக்கான அந்த செம்பு பாத்திரம் கூட இன்னும் வந்து கழுவலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு 6 o'clock போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக சிங்கில் எல்லா பாத்திரத்தையும் வழித்து போட்டுட்ட பிறகு மகா பாப்பா வந்து எனக்கு ஃபுல்லாக வந்து பாத்திரம் வந்து கழுவி கொடுத்தாங்க. சில நாள் வந்து எனக்கு டைம் இருந்ததுன்னா நானே கழுவிடுவேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் போகணும், அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவே எனக்கு வந்து பாத்திரமும் கழுவி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவோட வேலை என்னென்னு பார்த்திங்கன்னா, வீட்டுக்குள்ளே வந்து பாப்பா பெருக்கிடுவா, வீட்டுக்கு வெளியே பால்கனி வந்து அப்புக்குட்டி பெருக்கிட்டாங்க. இன்றைக்கி என்னோடய லஞ்ச் ரெசிப்பியில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா டீட்டெயிலாக ஷேர் பண்ணல, என்ன பண்ணுறேன்னு மட்டும் சொல்லிடுறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரிங்க, அதுக்கு உருளைக்கிழங்கு சின்ன குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். மதியம் லஞ்சுக்கு வந்து மொச்சக்கொட்டையும் உருளைக்கிழங்கும் போட்டு சூப்பராக காரக்குழம்பு ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கேரட் துருகி கேரட் வந்து பொரியல் பண்ணியாச்சு. அப்புக்குட்டிக்கு கேரட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த துருகலே போட்டு கேரட் சாதம் ரெடி பண்ணி அப்புக்கு வந்து ரெடி பண்ணிடுவேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சைடில் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு தேவையானது எல்லாம் வந்து ஊற்றி வச்சுருக்கா பாப்பா. சாதம் வடித்து நல்லா ஆற வச்சுருக்கேங்க. ஏன்னா ஈவினிங் வரைக்கும் சாதம் நல்லா இருக்கணும்னா அது நல்லா ஆறுச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். ரெண்டு பாத்திரத்தையும் செம்பு பாத்திரத்தை கழுவிட்டு ஃபுல்லாக க்ளீனாக வந்து தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. ஏன்னா வந்து நைட்டே பிடிச்சி வச்சுருப்பேன், ஆனால் வந்து ஒரு 2 நாளாக வந்து டைமே இல்லை. அதனால் இன்றைக்கி காலையில் தாங்க ஃபுல்லாக வந்து லெமனும் சால்ட்டும் வச்சு நல்லா வந்து வாஷ் பண்ணி தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ் வாட்டர் தான், ஆர்ஓ வாட்டர் நாங்கள் யூஸ் பண்ணுறதே கிடையாது.
ஓரளவுக்கு கிச்சனில் எல்லா வேலையும் முடிஞ்சுதுங்க. அதே போல் முட்டை வந்து வேக வச்சு அதை கட் பண்ணி பெப்பர் மசாலா தூவி வச்சுருக்கேன். பூரி மட்டும் மகாப்பாவை போட சொல்லிவிட்டு நான் வந்து இது எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் ரெடி ஆகிறதுக்கு கிளம்பிட்டேங்க. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா அப்புவும் ரெடி ஆயிடுவான். ஏன்னா கிச்சன் வேலை முடிஞ்சுது. பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அவளோட வேலையை முடிச்சிட்டா. பாத்திரம் ஃபுல்லாக கழுவி கொண்டு வந்து நீட்டாக வெளியே வச்சுட்டா. இது வந்து பால்கனியில் நல்லா காஞ்சிட்ருக்குங்க. ஈவினிங் டைம் இருந்தால் எடுத்து உள்ளே வச்சுருவேன், இல்லைன்னா நாளைக்கு காலையில் எடுத்து உள்ளே வச்சுருவேன். பாத்திரம் எப்போவுமே அதிகமாக தான் வரும். ஏன்னா 3 பேரோட டிஃபன் பாக்ஸு, வாட்டர் பாட்டில்னு சொல்லிட்டு ஃப்ளாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே. புதன்கிழமை தை அமாவாசைங்க. செவ்வாய்க்கிழமை பூஜை பாத்திரம்லாம் வந்து வாஷ் பண்ணக்கூடாதுன்றதுனால இன்றைக்கி விடியற் காலையிலேயே எந்திரிச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரம் எல்லாமே ரெடி பண்ணி குங்கும மஞ்சள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூஜை பாத்திரம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா ஈவினிங் வந்து வேலை பண்ண முடியாது. அப்புக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவனோட ட்ரெஸ் எல்லாமே அவனே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அயன் பண்ணிப்பான். யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா அப்பா வந்து கொஞ்ச நாள் வந்து இருந்தாருங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்பா தான் வந்து சொல்லி கொடுத்தாரு எப்படி அயன் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போத்துலேருந்து அவரோட ட்ரெஸ் அவரே தான் அயன் பண்ணிப்பார். நீட்டாக அழகாக அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிக்க போவார். குளிச்சுட்டு வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் எல்லாத்துக்கும் வந்து பூவெல்லாம் வச்சுட்டு தண்ணி மாற்றுறது, சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக வந்து கற்கண்டு வச்சுருப்பேன், அதெல்லாம் எடுத்து வைக்கிறது, அதெல்லாம் முடிச்சுட்டு விளக்கு வந்து அப்புக்குட்டியே ஏற்றிடுவார். நான் மகா பாப்பா வந்து கொஞ்சம் லேட்டாக போவாள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா யார் ஃபஸ்ட்டு குளிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து பூஜை ரூமில் பூவெல்லாம் வச்சுட்டு விளக்கு ஏற்றணும். அப்படி பார்த்தா அப்பு தான் ஃபஸ்ட்டு குளிப்பானே. அப்படி இல்லைன்னா அவங்க அப்பா குளிச்சிடுவார். அப்போ அவங்க அப்பா குளிச்சுட்டு வந்துட்டாருன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார் கிச்சனில். அப்போ அப்பு வந்து ஃபுல்லாக அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. பாப்பாவும் கொஞ்சம் கிச்சனில் இருப்பாள், லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இது போல் தான் எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி வேலை வந்து முடிச்சுட்டு ஒரு 8:30க்கெல்லாம் வீட்டில் எல்லா வேலையுமே க்ளீனாக முடிஞ்சிடும். இந்த துணியெல்லாம் வாஷ் பண்ணுறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்லி ட்வைஸ். பாப்பா வந்து சப்போஸ் வந்து ஈவினிங் டைம், அதாவது ஆஃப்டர்நூன் ஒரு 11 o'clock போகிற மாதிரி இருந்ததுன்னா காலேஜுக்கு டைம் கிடைக்கிறப்ப அவளே வந்து வாஷ் பண்ணிடுவாள். இல்லைன்னா நான் வந்து சாட்டர்டே சண்டேயில் ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிடுவேங்க. இந்த மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புக்குட்டியும் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டான். பூரி வந்து அவங்க அப்பா போட்டு கொடுத்தாரு, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பாப்பா வந்து ரெடி பண்ணிட்டா. அப்பு கொண்டு போயிட்டு மகா அப்பா வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்தார். அப்பு கிளம்புன பிறகு பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தலையெல்லாம் வாரி விட்டுட்டு அவளும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் கிளம்புவா இன்றைக்கி. நானும் வந்து கிளம்பிட்டேங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எல்லாமே வந்து ஷேர் பண்ணி எங்களோட வேலையை வந்து செய்கிறோம். ஏன்னா வந்து இந்த வேலை நம்ம செஞ்சால் தான் இந்த வேலை ஆகணும் அப்படின்னு கிடையாது. இந்த மாதிரி எல்லோரும் ஷேர் பண்ணி செய்கிறப்ப நமக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி மகா பாப்பாவோட அவுட்ஃபிட் இது தான். இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப நாளாக போடாமையே இருந்தாங்க, ரொம்ப லூஸாக இருக்குமான்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்பவே நல்லா இருந்தது. சைடு ஓப்பன் இருந்தனால ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்தா.
ஈவினிங் வந்த பிறகு நான் வந்து நம்மளோட கழனியில் வந்து கொஞ்சம் வாழை மரம், மகோகனி செடியெல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் தண்ணி விடாமல் இருந்தது. அதனால் மகா அப்பா வந்து நான் வந்த உடனே ஸ்கூல்லேருந்து வந்த உடனே கொஞ்சம் 2 பேருமே போனோம். போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணி விட்டுட்டு இருந்தார். நானும் அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அந்த செடிக்கிட்டெல்லாம் வந்து மகோகனி செடியெல்லாம் வளைஞ்ச மாதிரி இருந்தது. அதுக்கு வந்து குச்சியெல்லாம் வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்தோங்க. நான் போயிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் தான். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் இருந்ததுன்னா தண்ணியெல்லாம் பாய வச்சுட்டாரு. இந்த முருங்கை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் முருங்கைன்னு சொல்லுவாங்க. இந்த முருங்கை செடியில் இப்போ தான் நல்லா வந்து தளிர் விட்டுருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு, ஏன்னா குழந்தைங்களுக்கு போண்டா போட்டு கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும், கீரை போண்டான்னு சொல்லிட்டு. இது என்ன செடின்னு தெரியுதுங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா துவரை, துவரம் பருப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த துவரை செடி தான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பூ எடுக்குதுங்க. அதுக்கு வந்து மீன் அமிலம்லாம் கொஞ்சம் தெளித்து விட்ருக்காங்க. அப்போ வந்து அந்த பூச்செல்லாம் வந்து அந்த பாலை உறிஞ்சாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால அப்போ அதெல்லாம் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் பிஞ்சு இறங்கியிருக்கு, நல்லா இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வீட்டுக்கு தேவையான துவரை வந்து ஒரு 5லேருந்து ஒரு 6 படி கிட்ட வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு கொஞ்சம் தூர தூரமாக இருக்குது. அதே மாதிரி மொச்சை செடி கொஞ்சம் போட்டிருக்கோங்க நிலத்துல. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. மகாப்பா இருந்தாருன்னா அப்பப்போ டைம் கிடைக்கிறப்ப ஸ்கூல்லேருந்து வந்துட்ட பிறகு கொஞ்ச நேரம் போயிட்டு அங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பி வந்துடுவோங்க.
இப்போ போனேன்னா பால் இருந்ததுன்னா அப்புக்குட்டி வந்துட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் காஃபி போட்டு குடிச்சிட்டு ஹோம்ஒர்க்லாம் பண்ண வைக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து மொச்சக்கொட்டை கிரேவி இருக்குது, தோசை மாவு இருக்குது, தோசை வேணும்னா வந்து விட்டு கொடுத்துருவேன். இது போல் தான் எங்களோட டே வந்து போகுங்க. எனக்கு வந்து அட்லீஸ்ட் வாரத்தில் 2 நாளாச்சும் இந்த காட்டுக்கு வந்து எங்களோட கழனிக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போனால் தான் எனக்கு வந்து மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தை அமாவாசை முடிஞ்சு மறுநாள் வந்து எடுத்துகிட்டு இருந்தது. இந்த பூவெல்லாம் வாடாமல் இருக்குது, மாலெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நம்ம வீட்டில் இப்படி தாங்க எல்லாருமே ஷேர் பண்ணி வேலை பண்ணுவோம். உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்க எப்படி இருக்காங்க, எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.